E Tamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
இந்த கரூரில் நடந்த இந்த துயர சம்பவத்திற்கு இ தமிழ் நியூஸ் சார்பாக அந்த மரணித்த அந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் மிக ஒரு துயரிய சம்பவம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது தனி விமானம் மூலமாக கரூருக்கு இன்று நள்ளிரவே அவர் வந்து செல்ல போகிறார் என்ற தகவல் தற்போது அண்மையாக வந்திருக்கிறது. உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அஹ், நிதியுதவியும் அரசு சார்பாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த துயர சம்பவம் அஹ், உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
இதெல்லாம் சொல்லிட்டீங்க. கதாநாயகன் எங்கே போனாரு? கதாநாயகன் வந்து ரெண்டு காரில் மாறி மாறி கரூர்லேருந்து கிளம்பி திருச்சிக்கு போய் திருச்சியிலேருந்து ஓடி போயிட்டாரு சென்னைக்கு. புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய சம்பவம். நீங்கள் அட்லீஸ்ட் திருச்சிலையாவது தங்கலாம்ல. நீங்கள் கரூரில் போகிறீங்க, ஏன் ஓடி ஏன் சென்னைக்கு ஓடுறீங்க? ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் ஓடுறீங்க, சென்னைக்கு போகிறீங்க. அசிங்கமாக இல்லையா விஜய் உங்களுக்கு? உங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம் அதுக்கு. புரியுதுங்களா? இது வந்து சாதாரணமெல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க உங்களுடைய ஒரு தனி மனிதனுடைய கவனக்குறைவு தான் இதுக்கு காரணம். அசால்ட்டாக நீங்கள் ஒரு பத்தாயிரம் பேருக்கு நீங்கள் லெட்டரில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கிறீங்க? தவெக சார்பில் கொடுக்கப்பட்ட இதில் பெட்டிஷனில் என்ன கொடுத்துருக்கீங்க? பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துருக்கீங்க. எவ்வளோ பேர் வந்தாங்க, என்ன எது, நீங்கள் யாரையாவது ஃபாலோ பண்ணீங்களா? கூட்டம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எத்தனை மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க? நீங்கள் பர்மிஷன் கேட்குறதுப்பயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டைம் கேட்குறதே நீங்கள் சாயங்காலம் ஆறு மணிக்கு என்னமோ சொல்லியிருக்கீங்க. முக்கியமாக அதில் நீங்கள் விஜய் வந்து கொடுத்த அந்த பெட்டிஷன்லேயே பார்த்தீங்கன்னா சாயங்காலம் கரெக்டாக மாலை மூணு மணிலேருந்து இரவு பத்து மணின்னு ஒரு டைம் போடுறீங்க.
ம்.
அப்புறம் எதுக்கு பன்னெண்டு மணின்னு ஏன் நீங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறீங்க? எதுக்கு அனௌன்ஸ் பண்ணுறீங்க? பன்னெண்டு மணின்னா அவன் பத்து மணிக்கு வந்து உட்காந்துருக்கான். மூணு மணின்னு சொன்னீங்கன்னா இல்லை ஆறு மணிக்கு தான் நான் வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்குமா? செத்து போய் கிட்டத்தட்ட நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க இது வரைக்கும் அஃபிஷியலாக.
ம்.
எல்லாருமே நீர் சத்து குறைவாக தான் செத்துருக்காங்க. நீர் சத்து குறைவு.
ஓ! ம்ஹ்ம்.
காலையிலேருந்து தண்ணி குடிக்கல, புரியுதுங்களா உங்களுக்கு?
உணவும் சாப்பிடல.
வேர்வை, வெயில் வெயில், உணவு இல்லை, எந்த வித ஒரு அடிப்படை வசதியே செய்யலை கிம்.
ம்.
அதில் குடிநீர்னு அது எப்படி எவ்வளோ பெரிய விஷயம்.
ம், ம்.
நீங்கள் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம்.
ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம்.
எவ்வளோ க்ரௌடுப்பா. அப்பப்போ உண்மையிலேயே ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் நீ ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்திருக்கணுமா வேணாமா? நீ மணி என்ன ஆகுது இப்போ, எவ்வளோ க்ரௌடு இருக்குது, தண்ணியெல்லாம் இருக்கா எல்லாத்துக்கும்?
ம்.
காலையிலேருந்து வந்து வெயிலில் நிற்கிறாங்க. அவ்வளோ அலட்சியமாக நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, சாடிஸ்ட்டு ஓடி ஒளியிற நீ. இன்னைக்கு திருச்சி ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் எல்லாம் உன்னை பார்த்து கேட்குறாங்க, சார் சார் சார்னு கூப்பிட்றாங்க. நீ ஓடுற, நீ ஓடி ஒளியிற, ஏன் ஓடி ஒளியிற? ஏன் நீங்க சாதாரணமா
அவர் எந்த முன்னாள் அமைச்சரை வந்து மக்கள் விரோதி என்று கூறினாரோ, அவர்தான் ஓடோடி முதல்ல வந்து அ ஆஸ் மருத்துவமனைக்கு வந்து களத்துல இறங்கி பணி செஞ்சாரு. ஆனால் இவர் வந்து தான் நான் மக்களோட நிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப ஓடி
ஓடி ஒளியல, ஓ ஓடி ஒளியல. நீங்க சொல்றீங்க, நீங்க சொன்ன மாதிரி அவர் ஓடி ஒளியல.
ம்.
உங்க ஃபங்க்ஷன் நடக்குது, கரூர்ல தான் அவர் இருக்காரு. வேற யாரா இருந்தாலும் இருக்க மாட்டாங்க. ஐக்கியம் வழக்கமா சொல்றேன்.
ம்.
ஏன்னா முதல் நாள் எடப்பாடி, முதல் ரெண்டு நாள் எடப்பாடி முழுக்க செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அடுத்தது நீ இவர் விஜய், சரி ஏன் நம்மளுக்கு அப்படின்னு யாரா இருந்தாலும் சென்னையிலேயோ இல்லை அவர் கோ கோயம்புத்தூர் பொறுப்பு அமைச்சர் அங்கேயோ போய் இருந்திருப்பாங்க. பட் ஆனால் இவர் கரூர்ல தான் இருந்தார்.
ம்.
சம்பவம் நடந்த அடுத்த பத்தாம் நிமிஷம் ஜிஹெச்சுக்கு வந்துட்டார், ஒர்க் பண்ணாரு.
ம். ம்.
அதுல என்ன பண்ணிட்டாருனாங்க, முக்கியமான அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல உட்பட முக்கியமான ஆறு தனியார் ஆஸ்பத்திரிகளுக்கும் எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போய் யாருனாலும் அட்மிஷன் உடனே போட்டுங்க, சிகிச்சையை கொடுங்க, பணத்தை நாங்கள் கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டார். எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஃபர்ஸ்ட் போனார் செந்தில் பாலாஜி.
பிரைவேட் ஹாஸ்பிட்டல்.
அதுக்கப்புறம் தான் ஜிஹெச், அதுக்கப்புறம் தான் மற்ற ஆஸ்பத்திரிகள்.
ம், ம்.
இந்த மாதிரி போய் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்து அபிஷியலாக எல்லா டாக்டர்ஸையும் வர சொல்லிட்டாங்க, பண்ணியிருக்காங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? புஸ்ஸி ஆனந்த் இருக்க சொல்லியிருக்கணும், ஆதவ அர்ஜுன் இருக்க சொல்லியிருக்கணும்.
ஆதவ் ஆ.
நீங்கள் இருங்க, யார் யார் எவ்வளோ பேர் என்னங்கிறத பாருங்க அப்படிங்கிறத பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ஆமா, ஆமா.
விஜய் கொஞ்சம் கூட இல்லை, ஒன்றுமே இல்லை. அல்லு அர்ஜுன் ஒரு வந்து முதல் காட்சி,
ஆமா.
நம்ம அவர் போய் ஒரு ஒரு தேட்டருக்கு போகிறப்போ ஸ்டாம்பீட் ஆகி சாதாரணமாக ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க.
தியேட்டர்ல உட்கார்ந்து பார்க்கிறது.
நீங்கள் கிட்டத்தட்ட நாற்பது பேர் இது வரைக்கும் அபிஷியலாக இன்னும் என்ன சொல்றாங்க,
இன்னும் அறுபத்தஞ்சு பேர் வந்து வ- சிகிச்சையில இன்னும் இருக்கிறாங்க.
தீவிர சிகிச்சையில் இருக்காங்க, தீவிர சிகிச்சையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
நீங்கள் என்ன எவ்வளோ என்னங்க உங்களை அடிச்சு கொண்டு போடுவாங்களா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? திருச்சியில் தங்கியிருக்கலாம், இல்லை கரூருக்கு பக்கத்தில் கோயம்புத்தூரில் தங்கியிருக்கலாம். உங்களுக்கு வசதி இல்லைன்னா கோயம்புத்தூரில் போய் தங்கியிருக்கலாம். அங்கேருந்து மானிட்டர் பண்ணணும். அதுதானே ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்கு. வருங்கால முதல்வர்னு சொல்லிட்டு இருக்கிற நீ, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? நீங்க இருந்து மானிட்டர் பண்ணி ரெண்டு நாள் இல்லை இல்லை ப்ரோக்ராம்லாம் இங்கே இங்கே போய் எதுக்கு சென்னையில் போய் என்னங்க பண்ண போறீங்க? சிஎம்லேருந்து எல்லாம் இங்கே வர்றாங்க கரூருக்கு, நீங்க கரூர்லேருந்து தப்பிச்சு ஓடுறீங்க. மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? இந்த தவறுக்கு யார் தவறு?
ம்.
புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுன், நீங்க நீங்க மூணு பேர் தான் அக்யூஸ்ட். ஏ ஒன் நீங்க, ஏ டூ ஏ த்ரீ மூணு பேர் நீங்க மூணு மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணணும். பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கணும். கட்டு தவறு நடந்துருச்சு, அவசரப்பட்டேன் நான். நம்ம முதலே சொன்னோம், முப்பத்தி நாலு கிலோமீட்டர் அது நாமக்கல் டு கரூர்.
ம். ம்.
அவ்வளோ அலட்சியமாக கிளம்பி வர்றீங்க இங்கே. உங்களுக்கு அங்கே எட்டே முக்கால் எட்டே முக்காலுக்குன்னு டைம் கொடுத்துருக்கீங்க நாமக்கல்.
ம், ம், ம்.
அஃபீஷியலாக நிர்வாகிகள்கிட்ட சொல்றது பன்னெண்டு மணி கரூரும் நீங்கள் எல்லாத்துட்டையும் இப்போ ப்ரெஸ்லையும் சொல்றீங்க. ஆனால் வந்தது ஏழு இருபது. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் உன் தொண்டர் தாங்க, உங்கள் ரசிகர் தான் இன்னைக்கு செத்து போயிட்டான். நாற்பது பேரும் வேற எங்க வீட்டில் இருந்தவங்களாம் இல்லை, உன்னைய பார்க்கணும்னு பைத்தியகாரத்தனமா வந்தான் பாரு, அதில் நாற்பது பேர் அவுட் இன்னைக்கு.
இப்ப வரைக்கும் இன்னும் இன்னும் பலரும் சிகிச்சையில இருக்காங்க.
குழந்தை குழந்தைகள் ஒன்பது குழந்தை ஒன்பது குழந்தைகள்ங்க எல்லாமே தண்ணி இல்லாம எவ்வளோ பெரிய வயித்தெரிச்சல் பார்த்தீங்களா?
ஒன்பது குழந்தைகள்.
இந்த கூட்டத்திலேருந்து வெளியே போக முடியல, அவ்வளவுதான்.
ம்.
இப்படியே இருந்து இந்த பைத்தியகாரத்தை இதுக்கு மேலேயாவது நம்ம ஆட்கள்
ம்.
ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு க்ரௌடுலேயோ ஒரு ஃபங்க்ஷன்லேயோ கலந்துக்கணும்.
ம்.
நீ பேசுறிய பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்றிய ஒருத்தர், அவர் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாரு, நீ பாத்தியா அந்த ஃபங்க்ஷனு எப்படி நடந்துச்சுன்னு? தண்ணி பாட்டில் ஸ்நாக்ஸ் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் பண் ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சேர் போட்டாங்க, ஒவ்வொரு சேர்லையும் வச்சிருந்தாரு.
ஆமா, ஆமா.
சொல்லுங்க, இத்தனைக்கு ஆளுங்கட்சிங்க, என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஒரு நீ என்னைக்கு தொண்டர்களையும் உன்னை நம்பி வர்றவங்களுக்கும் நீ மரியாதை கொடுக்கலையோ, நீ உண்மையிலே சாடிஸ்ட், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அலட்சியமா வர்ற வேன்லயே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நீ வேன்ல போய் மேக்கப் போடுற, ஏசி ரூம்ல படுத்துக்கிற, என்ன அது கேரவன் மாதிரி ஒரு வேனை வச்சுக்கிட்டு வெயில் ஒன்னா என்ன தெரியுமா உனக்கு? அஞ்சு நிமிஷம் கூட நிக்கல, பேசல. அங்க பன்னெண்டு மணி நேரம் உனக்காக காத்திருந்தான் பத்தியா அந்த தொண்டை, அங்க ஆறு நிமிஷம் பேசுற நீ. பதினஞ்சு நிமிஷம் தான் அந்த அந்த வேன்ல நின்றுட்டு போயிட்ட, போயிடுச்சு, நாற்பது உயிர் போயிடுச்சு. சரி, நாற்பது உயிர் போகட்டும், நீ இருந்து அதை சமாளிக்கக்கூடிய தகுதி இல்லாத நீ எப்படி வருங்கால முதல்வர்னு சொல்லிக்கிற, கட்சியை ஆரம்பிச்சு என்ன பண்ண போற நீனு? எந்த விதத்துலையும் நீ வந்து தகுதியான ஆள் கிடையாது. தயவு செய்து தவெகவை உடனே கலைச்சு விடு.
ம்.
இனிமே ஏமாத்தாதீங்க. சினிமா பா சினிமா சினிமாவுக்கு போயிருங்க, இனிமேல் என்ன சினிமா மட்டுமே நான் நடிப்பேன், எனக்கு அரசியல் ஒத்து வராதுன்னு ஒரு டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா சகிப்புத்தன்மைங்கிறது ஒரு முக்கியம் முக்கியம் இதில். நீ எல்லாத்தையும் அங்கிள்னு சொன்ன சிஎம் சவால் ஊட்டிய என்ன பண்ண, எக்ஸ்போஸ் ஆகிட்டிய. இவ்வளோ சீக்கிரமா எக்ஸ்போஸ் ஆகும்னு யாருமே எதிர்பார்க்கலையே. எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு வர்றாரு, திருமாவளவன் வர்றாரு, சிஎம் வர்றாரு, டெப்டி சிஎம் வர்றாங்க. சம்மந்தப்பட்ட நீ ஓடி ஒளிஞ்சு சென்னையில போய் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிற. நீ உன்னை நம்பி இனிமே மக்கள் எல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
Very bad, very bad.
பொதுவா இந்த மாரியான கூட்ட நெரிசலில் ஏற்படக்கூடிய மரணங்கள் என்பது, ஆன்மீக ரீதியிலே வந்து ஏதேனும் ஒரு கூட்டம் கூடினால், அது கட்டுக்கடங்காத கூட்டமாக மாறி, அ கட் கட்டுக்கோப்பை மீறி பல மரணங்கள் ஏற்படலாம். அப்படிதான் நம்ம வந்து பல செய்திகள கேள்விப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஈவன் கும்பமேளால க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த கிட்டத்தட்ட நாற்பது, ஐம்பது கோடி மக்கள் ஒட்டுமொத்த இந்திய பிரஜையினுடைய இந்து மக்களும் அங்க போய் வழிபாட்டில் ஈடுபட்டாங்க. அப்போது கூட சில ஒரு சில நூறுகளினுடைய மரணங்கள் தான் வந்து கூறப்பட்டன. ஆனால் இங்கே ஒரு கரூரிலே ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வந்திருக்கிறார். அதுவும் சொன்ன நேரம் ஒரு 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 புறம் அது ஏழு
நாற்பது, நீங்க சொன்ன மாதிரி நாற்ப நாற்பதாயிரம் பேர் இருக்கு இல்லையா, ஐம்பதாயிரம் பேர் வைங்க கணக்கு.
ம்.
இந்த ஐம்பதாயிரம் பேர்லயே ஐம்பது பேர் செத்து போயிட்டான்.
ம்.
பன்னெண்டு மணி நேரம் உனக்காக நின்று நீ இன்னும் ஒரு கூத்தடிக்கிற.
ம், ம்.
என்ன கூத்தடிக்கிற? ஃபங்க்ஷனு வர்றப்போ கரெக்டாக நாமக்கல்லேருந்து கிளம்புறது, அங்கே ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேரை கூட்டிக்கிட்டு பஸ்ஸில் உருட்டிக்கிட்டே வர்றது. கேட்டால் என்னை வந்து ஆளுங்கட்சி என்னை தடுக்குதுங்கிற, பவர் கட் பண்ணுதுங்கிற. உனக்கு பவர்லாம் கொடுத்துருந்தா இன்னும் இருபது பேர் முப்பது பேர் சேர்த்து கூடல செத்து போயிடுவான். நீ என்ன கவலைப்பட போற அதை பற்றி? நான் வந்தால் மைக்கை கட் பண்ணுறீங்க, பவரை கட் பண்ணுறீங்கிறிய. கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கா உனக்கு? எந்த விதத்துலையும் இல்லையே. எதுக்கா பவர் கட் பண்ணாங்கன்னு கூட தெரிஞ்சுக்கிறியா? இல்லை வேணுங்கனே பேசுறியா? சொல்லுங்க. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்க நீ? ஒவ்வொரு முறையும் ஒரு ஃபங்க்ஷன் ஸ்பாட்டுக்கு போகிறதுன்னா வேணுங்கனே ஏர்போர்ட்லேருந்து ஃபங்க்ஷன் ஸ்பாட்டுக்கு போகிறது. திருச்சியில் நடந்துச்சு இல்லை கிம், கண் கூட பார்த்தேன் நான். ஏர்போர்ட்லேருந்து கிட்டத்தட்ட மரக்கடை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நாலரை அஞ்சு கிலோமீட்டரு.
ஆமா, ஆமா, ஆமா.
வேணுங்கனே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படியே க்ரௌடில் ரோட் ஷோ மாதிரி காட்டிக்கிட்டு, யார் போலீஸ்காரங்கெல்லாம் என்ன உன்ன மாதிரி தானே அவனும் மனுஷன் தானே பாவம்.
பொறுமையா ஊர்ந்து ஊர்ந்து வந்து. ம்.
இந்த போலீஸ் கிட்டத்தட்ட முந்நூறு போலீஸ் இவருக்கு பாதுகாப்பு இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். ஒரு நாமக்கல்லேருந்து கரூர் வர்ற வழியில் வர்ற வழியிலெல்லாம் இருக்கிற க்ரௌடுலெல்லாம் போலீஸு. போலீஸுக்கு காலையில் வந்தவொடனே thanks சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் கிளம்புறப்போ எங்கே போலீஸ்லாம் எங்கன்னு கேட்குறேன். நீ பண்ண தப்புக்கு எல்லாமே இங்கே இப்போ பலிகடா ஆகுறதா? இப்போ என்ன சொல்ல போகிற? வெளியே வந்து கவர்மெண்ட்டை சொல்ல போகிறேன் ரொம்ப அலட்சியம், இந்த இந்த அரசு ரொம்ப அலட்சியம்னு சொல்ல போகிறேன். இதை வச்சு அரசியல் பண்ண இனிமேல் எடுபட போகுது என்ன? எடுபடாது, ஒரு காலத்தையும் எடுபட போகிறது இல்லைங்க. கண்டிப்பாக விஜயை வந்து இமிடியேட்டாக காவல்துறையை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். நீ எங்கே போய் எங்கே போக போறீங்க? அதிகபட்சம் சென்னையில தான் இருக்க போறீங்க.
இப்ப என்னுடைய அடுத்த கேள்வி அதான் சார். இப்போ தெலுங்கானாவுல அ நீங்க சொன்னது போல அல்லு அர்ஜுன் அவர்களுடைய அந்த தியேட்டர்ல இருந்தபொழுது ம மரணித்தார்கள் என்ற அந்த செய்திகள நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்திருந்தோம். சோ அப்போதே கைது செய்ய துணிந்தார் ரேவந்த் ரெட்டி அவர்கள். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரம் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு.
சர்ச்சையாச்சு.
நம்ம பார்த்தோம். இப்போது திரு விஜய் அவர்களுடைய அந்த மீட்டிங்ல காவல்துறை எவ்வளவோ கட்டுப்பாடுகளை விதிச்சும் காவல்துறைக்கு ரொம்பவே சிரம சிரமப்பட்டாங்க. இந்த நம்ம மீட்டிங்ல நம்ம பார்த்தோம். அவங்க அப்ப ரொம்ப முடியாம வந்து அவங்க பண்ற அட்ராசிட்டிஸ் அது வந்து அவங்களுடைய அந்த சின்ன சின்ன பயலுக வந்து இப்ப நிறைய இது பண்ணாங்க. அவங்களுக்கே ரொம்ப போதும் போதும்னு ஆகி போச்சு. ஒவ்வொரு மீட்டிங்லயும் இந்த டிஃபிகல்டிஸ் வந்து சந்திக்கிறாங்க.
ஆமாங்க. ஆ ஆ
ஆனா வந்து சிடி நிர்மல்குமார் வெளிப்படையா சொ- வெளியே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது பதினெட்டு விதமான எங்களுக்கு இது போடுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து வாய் கூசாம அப்படி பேசுறாரு. இப்போ அல்லு அர்ஜுனை கைது செய்ய முற்பட்ட அந்த தெலுங்கானா மாநில அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இவ்வளவு பெரிய ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்டோர்கள் வந்து ம- ம- மரணித்தார்கள் என்ற அந்த செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன.
நூறு சதவீதம்
இன்னும் பல க- கவலைக்கிடமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் விரைவில் பு- நலம் பெற்று வர வேண்டும் என்று நம்மளுடைய பிரார்த்தனைகள் கூட. இவர்களை கைது செய்ய முற்படுவாரா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்?
இல்லை, கண்டிப்பா. நீங்க ஒன்று ஆட்டோமேட்டிக்காக கோர்ட்டு சொல்லிடுங்க, நாளைக்கு காலையில கோர்ட்டு பிடிச்சிரும், விஜய்க்கு பதில் சொல்லி ஆகணும். நீ ஏதாவது ஒன்றுனா கோர்ட்டு கோர்ட்டுக்கு போறீங்க, ஆனா நிபந்தனையை நீ ஏத்துக்கிறியா? கர்ப்பிணிகள் வரக்கூடாது, வாட்டர் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கணும், வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும், சிறு குழந்தைகள் அதெல்லாம் வரக்கூடாது, இதெல்லாம் கட்டுப்பாடு.
ம். ம், ம்.
இருபத்தோரு இருபத்தோரு நிபந்தனை நிபந்தனைங்கிற எவ்வளவோ சொல்லியாச்சு போலீஸு.
ம்.
உன் ஃபங்க்ஷன் மாதிரி வேற எந்த ஃபங்க்ஷன்லையும் இவ்வளோ மோசமா இல்லைங்க. மரத்துல ஏறி உட்காந்துக்கிட்டு, மொட்டை மாடியில ஏறி உட்காந்துக்கிட்டு என்ன அசிங்கம்?
ம்.
நீங்க என்ன சொல்லணும்? நீ ஒரு நல்ல தலைவன், வழிகாட்டுதலா இருக்கணுமா இல்லையா? ஏமா லேடிஸ்லாம் யாரும் வரவே கூடாது, நான் வர்ற மாதிரி தான் சம்மந்தப்பட்ட நிர்வாகியை நடவடிக்கை எடுப்பேன் நீ சொல்லணுமா இல்லையா? ஏன் நீ எந்த பொறுப்பும் இல்லை, எந்த நிர்வாகியும் நீ கூப்பிடுறது கிடையாது. ஒன் மேன் ஷோ, நீ ஏன் ஏறி உட்காந்துக்கிற? கேட்டால் உடனே காவல்துறை என்ன சொல்ல போற? நாங்கள் பர்மிஷன் கேட்டால் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, போக மாட்டாங்க, வர மாட்டாங்க. போலீஸு கட்டுப்பாடாக கொஞ்சம் ஒழுங்குணவு பண்ணியிருந்தாங்கன்னா, உன்னை ஸ்பீடப் பண்ணி நீ வந்திருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கூட்டம் நெரிசல் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது எல்லாத்துக்கும் வேர்த்து விறுவிறுத்து தண்ணி இல்லாமல் ஒரு மூணு மணி நேரம் தாங்குவாங்க யாராக இருந்தாலும் இந்த வெயிலில். முக்கியம் அது உண்மையா இல்லையா? ஒரு மூணு மணி நேரம் இல்லை, அதிகபட்சம் நாலு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம்.
ம், ம்.
பத்து குழந்தைகள்ங்க, பத்து குழந்தை. நீங்க சொன்ன மாதிரி கோயில் திருவிழா இதெல்லாம் ஒரு மாதிரி கட்டுக்கடங்காத கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் அந்த கூட்டம்.
இல்ல, அதுவும் கூட எல்லா விழாக்களையும் வர்றது இல்ல. இப்ப இந்த மாதிரி Kumbh Mela அல்லது Athivaradar வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது.
Correct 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 correct
அந்த மாதிரி எக்ஸம்ஷனலா ஏதோ ஒண்ணு ரெண்டு வந்து நடக்கலாம். பட் ஆனா இது வந்து இது வந்து இப்ப நம்ம எவ்வளவோ முன்மாதிரிகள் இருக்கு.
கண்டிப்பா
நம்ம எத்தனையோ மீட்டிங் நடத்துனாங்க. உங்களுக்கு முன்னாடி தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே ஏரியால இருந்தார்.
அதே தான். இல்லை, அதான் முப்ப முப்பெரும் விழா போன வாரம் நடக்குது, அடுத்த வாரம் எடப்பாடி பழனிசாமி முடிக்கிறாரு, அடுத்த நாள் நீங்க வர்றீங்க, ரெண்டு நாள்ல வர்றீங்க.
ஆமா, ஆமா. ரெண்டு நாள்ல வர்றாரு. ஆ.
அந்த பஸ்ஸுல இருந்து ஏறி எத்தனை கிலோமீட்டர்? நீ ஒரு தலைவன்னா கேட்கணுமா இல்லையா? எத்தனை கிலோமீட்டர் தூரம்பா?
டூ ஹவர்ஸில் அங்கே போயிடணும். யாராக இருந்தாலும் மாவட்ட செயலாளர் கூப்பிடு, நான் நான் பேசணும்னு சொன்னேன்னு சொல்லு, அவ்வளோதான். ரிசப்ஷன்லாம் கிடையாது, எல்லாம் அங்கே அங்கே வர சொல்லு, எல்லாத்தையும் பேசிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். நீ ஒவ்வொரு ஊர்லேயும் நின்றுக்கிட்டு, அந்த கூட்டம் ஒரு ஒரு அம்மா பேசுது, என் புருஷனோட எனக்கு விஜய் தாங்க ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இப்போ நீங்கள் தலைக்கூட நீங்கள் தமிழக மாநில தமிழகத்தை பெரிய லெவலில் கல்வறிவு எல்லா விதத்துலேயும் பெருசாக முன்னேறட்டுங்கிறதுக்காக ஒரு ஒரு கூட்டம் போராடிட்டு இருக்கு. விஜய் மாதிரி ஒரு ஆள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போகிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அவமானம் அதில். என்னங்க ஒரு சினிமாக்காரன் ஒருத்தனை பார்க்கறதுக்கு போய் நாற்பது பேர் செத்துவிட்டாங்க, என்னமோ தமிழ்நாடு தமிழ்நாடுங்கிறீங்க அப்படின்னு கேட்பானா இல்லையா? அசிங்கம் இல்லையா அது? என்ன சொல்லுங்க, ரொம்ப ஒரு அசிங்கம் அவமானங்க அது. ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த கெட்ட பேர் இருந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
இப்போ திருப்பி அதை நம்ம கொண்டு போய் இது இது ப்ரூவ் பண்ணிட்டோம். அதை ஆந்திராலே இப்படி ஒரு முரட்டுத்தனமான சினிமா நடிகருக்கான கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு ஆந்திராவில்.
ம்.
பட் கேரளாவில் அப்படி கிடையாது. கர்நாடகாவும் கொஞ்சம் பரவாயில்ல. தமிழ்நாட்டில் மட்டும் இப்போ பெரிய லெவலில் நீ பண்ணி ஒரு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு விஜய்.
ம்.
பேச பெருசாக பேசுறீங்க, அதை கழட்டி போடுவோம் அதை பண்ணி போடுவோம், நீ உட்காந்து பே வாய்க்கிலேயே கண்ணாமண்ணு பேசிட்டா போதுமா? இன்னைக்குமே நீ என்ன செய்ய போற? கண்டிப்பா இந்த விதத்துல காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா கண்டிப்பா கோர்ட்டு கேட்கும், விஜய் அரெஸ்ட் பண்ண சொல்லும் கோர்ட். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்னன்னா, ஏற்கனவே கண்டிச்சிச்சு. சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்குறப்போ காவல்துறை இது சாரி கோர்ட்டு வந்து சொன்னிச்சு, ஒரு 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 வார்த்தை சொன்ன என்னன்னா, நீங்க தலைவன், நீ தான் கட்டுப்படுத்தணும், காவல்துறை கட்டுப்படுத்தாது. என்ன நீ தலைவன், நீ தான் கட்டுப்படுத்தணும், அதுதான் சொன்னிச்சு.
காவல்துறை ஒழுங்குபடுத்தும்.
கண்டிப்பா அதுக்கு நீ தான் முழு பொறுப்பு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரி, இப்படி பண்ண இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஏன் ஓடி ஒளியிற? அது யாருக்குமே ஏத்துக்க முடியலையே அது. ஏன் ஓடி ஒளியணுன்ற நான் இந்த சம்பவம்.
இல்ல, இந்த சமயத்துல அவர் தான் வந்து இந்த இதுக்கு பொறுப்பேற்று, அவர் அந்த அங்க குறைந்தபட்சம் வந்து அந்த அ நீங்க சொல்வது போல கோவையிலேயோ அல்லது வேறொரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதேனும் பகுதியிலேயோ இந்நேரத்துக்கு அவர் தங்கி இருந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களோடு அவர் உடன் இருந்திருக்க வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் ஆதவ் அர்ஜுனா.
ஒவ்வொரு வீட்டு ஒவ்வொரு வீட்டு ஒவ்வொரு வீட்டு துக்கத்துக்கும் நீ கலந்துக்கணும், நீ வந்திருக்கணும், நீ மாலை போடணும்.
ம்.
இந்த சாவுக்கு வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அப்போ உனக்கு தெரியுதுல்ல, அசிங்கன்னு தெரியுது, கண்டிப்பா அடிப்பான்னு தெரியுது, பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியுது. அப்படி எவ்வளவு கட்டுப்பாடா இருக்கணும். அடுத்தவங்களை விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி நீ அதுக்கு தகுதியான ஆளா நினைச்சுக்கணும்ல.
என்ன அதனால சொல்றேன், இந்த விதத்தை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு இது தவெகவுக்கு மூடு விழா. விஜயோட அரசியல் இதோட முடிஞ்சுட்டீங்கன்னா டேட் என்ன இது? செப்டம்பர்
ம். செப்டம்பர் இருபத்தி ஏழு இப்ப நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில, இன்னும் ஒரு மணி ஒன்னே கால் மணி நேரத்திலே வந்து இருபத்தி எட்டாவது நான்கு தினமா
இருபத்தி ஏழு முடிய போகுது. செப்டம்பர் இருபத்தி ஏழுங்கிறது விஜய்க்கு கருப்பு நாள். விஜயோடைய அரசியலுடைய இன்னையோட முடிய போகுது. அவருடைய அரசியல் முடிஞ்சு போச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும், வேற ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை.
இதுவரை எவ்வளவோ தலைவர்கள் கண்டிருக்கிறது இந்த தமிழகம். அவர்களுடைய கூட்டத்தில் ஏதேனும் ஏதேனும் இந்த மாரியான கட்டுக்கடங்காத கூட்டத்தை வந்து ஏதேனும் மரணம் நிகழ்ந்ததாக கடந்த காலத்தில் அப்படி வரலாறு உண்டா?
நடந்திருக்கு, கேம் நடந்திருக்கு. எங்கன்னா மகாமகத்துல வந்து ஜெயலலிதா அவர்கள் வர்றப்போ ஒரு ஒரு சைடு ஸ்டாம்பிட் ஆகி எல்லாம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
இது விபத்துகளா நடந்திருக்கு.
ம்.
இது கொலை.
ஓகே.
விஜய் செய்த கொலை. நாற்பது பேரையும் விஜய் கொலை செய்திருக்கிறார் அப்படிதான் சொல்லணும் நம்ம, புரியுதுங்களா? அந்த நாற்பது பேரும் தண்ணி இல்லாம செத்துருக்கான் இந்த கூட்ட நெரிசல்ல. இதுக்கு முழுக்க முழுக்க வேற யாருமே காரணம் கிடையாது.
ஓகே.
காவல்துறை வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி அடிச்சு வரட்டுச்சு போணுச்சு வந்துச்சுன்னு சொல்லலாம், எதுவுமே கிடையாது.
ம்.
விஜயே பார்க்க வர்றாங்க, கூட்டம் நெரிசல், தண்ணி இல்லை. ஒருத்தெல்லாம் தண்ணி தண்ணின்னு கேட்டே பாவம் இறந்துருக்காங்க. தண்ணி கேட்டு தண்ணி இல்லை, யார்ட்டையும் தண்ணி இல்லை.
ம், ம்.
ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக வச்சிருக்கிறேன், ஸ்நாக்ஸ் வச்சிருப்பேன் சார், தண்ணி வச்சு அட்லீஸ்ட் ஒரு நாலு பேருக்கு தண்ணி கொடுத்திருந்தா கூட விஜய்க்கு ஒரு சந்தோஷம் பண்ணலாம், ஒரு நாலு உயிரை காப்பாற்றிருக்கலாம். அதுக்கு வழியெல்லாம் போய் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீ தான் சொல்லணும், நீ காவல்துறை தெளிவான வேலை செஞ்சிருக்கு, மாவட்ட நிர்வாகம் நீ சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிச்சு. திமுகவாக இருக்கட்டும், எந்த தமிழக அரசு ரொம்ப கவனமாக டீல் பண்ண வேண்டிய கட்டாயத்தினால இருக்குது. என்னன்னா உடனே விமர்சனம் பண்ணுவீங்க, என்னை வந்து வளர விட மாட்டீங்க, என்னை பற்றி பயப்படுறீங்கிற சொல்றேன்.
ம். இப்ப அனுபவப்பட்டாச்சு. இப்ப இதுக்கப்புறமும் பொதுமக்களினுடைய உயிர் காவு வாங்க வேண்டுமா?
ஆ இனிமேல் இல்லை, இனிமே வந்து ஒரு வழியே இல்லை. உன் டைமுக்கு பதினோரு மணினா பதினோரு மணிக்கு வந்துடணும், அரை மணி நேரத்தில் முடிக்கணும், போய்கிட்டே இருக்கணும்.
ம்.
இது எல்லா க அரசியல் கட்சிக்கும் இது ஒரு பெரிய பாடம், பெரிய பாடமா இருக்கு.
ஓகே.
ஆமா,
நிச்சயமா சார். கோர்ட் இத எப்படி அணுகுது? அடுத்த கட்ட ரெடியாக அ தமிழக அரசு, தமிழக காவல்துறை என்ன நடவடிக்கை திரு விஜய் அவர்கள் மீது எடுக்கப் போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அந்த உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு இ தமிழ் நியூஸ் சார்பாக நமது அ தொலைக்காட்சி வாயிலாக தற்போது நம்ம இரங்கல தெரிவிச்சுக்கிறோம். அ ரொம்ப நன்றி. இந்த உங்களுடைய கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.